மிட்டாமராசுகளுக்கும் செல்வந்தர்களுக்கும் தான் கல்வி அல்ல. ஓலை குடிசையில் பிறந்த ஒரு சாதாரண குடிமகனும் உயர்கல்வி பெற முடியும் என்ற தத்துவத்தை India விற்கு கற்றுத்தந்த முதல் மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. இது சாதாரண வளர்ச்சி அல்ல, ஒரு நாள் சம்பவம் அல்ல, நேற்று சொல்லி இன்றைக்கு வந்ததல்ல. எனக்கு முன்னதாக பேசிய அண்ணன்மார்கள் சொன்னதை போல் ஐம்பது ஆண்டு கால தொடர் பயணம், கல்வி பயணம். பள்ளி கல்வியில் தொடங்கி கிராமப்புற மாணவனா படிக்க வேண்டுமா, பதினைந்து சதவிகித இடஒதுக்கீடு புடி தந்தவர் கலைஞர். நீ எட்டாம் வகுப்பு வரை படி போதும், திருமண உதவித்தொகை ஐயாயிரம் பெற்றுக்கொள் எண்பத்தி ஒன்பதில். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தைந்து ஒரு பதினொன்னு முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் எட்டாம் வகுப்பு வரை படி என கெஞ்சினோம். ஆனால் இன்றைக்கு கோடிக்கணக்கான பட்டதாரிகள் தமிழகத்தில் உண்டு என்றால் கடந்து வந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு கால பயணம் இன்றைக்கு பட்டதாரிகளாக உங்கள் முன்னால் அமர வைத்திருக்கிறது. இன்றைக்கு India வில் உயர்கல்வியில் எந்த மாநிலம் முதலிடம் என்று கேட்டால் தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு. இலக்கை எட்டியிருக்கிறோம். அதற்கு உழைத்தவர்கள், பாடுபட்டவர்கள், பணியாற்றியவர்கள், அரசு கல்லூரிகள் பல இருந்தாலும் இன்றைக்கு சுயநிதி கல்லூரிகளாக நம்முடைய சூர்யா பொறியியல் கல்லூரி போன்றவர்கள், அதனுடைய தலைவர்கள், நிர்வாக பொறுப்பேற்றவர்கள், ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி தொழில், சுய தொழில், வருமானத்துக்குரிய தொழில் உண்டு. வருமானத்தை வருமானத்தோடு போட்டு புரட்டாமல் எடுக்காமல் வருமானத்தில் தேடி சென்ற செல்வத்தை கொண்ட ஒரு கல்லூரியை உருவாக்கி பதினெட்டு ஆண்டு காலம் தொடர்ந்து நடத்தி இன்னைக்கு முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கிற முதல் நிகழ்ச்சியை இது ஈரோட்டில் அரங்கேற்றிருக்கிறோம் என்று சொன்னால், பணத்தை பணத்தோடு போட்டு தொழிற்சாலையாக உருவாக்காமல் பட்டதாரிகளை உருவாக்க முயற்சி எடுத்த அந்த சூர்யா கல்வி குழுமத்திற்கு வந்திருக்கிற நாம் பலத்த கரவொலி எழுப்பி நன்றி சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு நமக்கு உண்டு. கல்வி என்பது வியாபாரம் அல்ல, அது ஒரு சேவை, அது ஒரு சேவை.